கோவை பெரிய கடை வீதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மாகாளியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றது. திருவிழா நாளில் அம்மன் கண்ணீர் சிந்துவது அதிசய நிகழ்வு எனவும், அந்த நாளில் நிச்சயம் மழை பொழியும் எனவும் கோவில் பூசாரி கூறினார்.
உலகம் சேம நலம் பெற வேண்டும், உயர்ந்த எண்ண ஒளி பெற வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், உலக மக்கள் இன்புற்று வாழ வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு ஆண்டுமே மாகாளியம்மன் கோயிலில் சிறப்பான பூஜையை உலக மக்களுக்காக நடைபெறும். அப்படிப்பட்ட மாகாளியம்மனுடைய பெரும் கருணையாலே இன்றைய தினம் மாகாளியம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய திருக்கூட நன்னிலாட்டு பெருவிழாவானது இன்று நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தின் மூலமாக உலக மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக சண்டை சச்சரவு இல்லாமல் உலகம் சேமமா இருக்க வேண்டும், நல்ல விவசாயம் செழித்து வர வேண்டும், நாட்டிலே சண்டை கலவுகள் எதுவும் நடைபெறாமல் இருக்க வேண்டும் சொல்லி இந்த நேரத்திலே மாகாளியம்மனை பிரார்த்தனை செய்திருக்கின்றோம். முன்னூறு ஆண்டுகள் பழமையான இந்த மாகாளியம்மன் திருக்கோவில் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மாகாளியம்மனிடத்திலே மகா கும்பாபிஷேகம் இன்றைய தினம் நடைபெற்றது. ஏழை எளிய மக்களுக்கும் பக்தர் பெருமக்களுக்கும் இன்றைக்கு சிறப்பான முறையிலே அன்னதானம் செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மார்கழி மாசமும் கடைசி சனிக்கிழமை மாகாளியம்மன் திருவிழா நடக்கும். அந்த நாள்ல பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து கண்ணீர் விடுவா. இது எல்லா பக்தர்களும் கண்கூட பார்த்து இருக்கிறாங்க. அது லைட்டுனால கண்ணீர் விடுவா என்று சொல்லுவார்கள் எல்லாருமே. அந்த நிமிஷமே மழைத்துளி விழுகும். இது அம்பாவுடைய மிகப்பெரிய சக்தி.